Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களோடு இருக்கும் கர்த்தர் செய்கிற காரியங்கள். ஆதார வசனம் மத்தேயு 3ஆம் அதிகாரம் 13-14. அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடம் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்களிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றார். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயோடு சொல்ல, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருடைய சொல்வாயாக என்றார். அனாதி தேவனை அருமை மக்களே, மோசனுடைய கேள்விக்கு சந்தேகத்திற்கு என்ன பதில் கொடுத்தாரோ அதுதான் நமக்கும் இன்று. தேவன் நிகழ்காலத்தின் கர்த்தர். இருந்தவர் என்றோ இருக்க போகிறவர் என்றோ தன்னை பற்றி குறிப்பிடவில்லை. இப்போது இருக்கிறேன், கடந்ததை பற்றியும் வருங்காலத்தை பற்றியும் கவலை வேண்டாம். இப்போது என்ன செய்ய வேண்டும், அதுதான் வாழ்வு. அதற்குத்தான் நான் இருக்கிறேன் என்ற நாமத்தில் இருக்கிறவராகவே இருக்கிறேன். எங்கே இருக்கிறாராம்? கூப்பிடும் தூரத்திலையா? இல்லைங்க, நம்மை மூச்சை காட்டிலும் சமீபமாக இருக்கிறார். கர்த்தாவே நீ சமீபமாக இருக்கிறீர் என்று தாவீது சொல்கிறான். அவன் எப்போது இப்படி சொன்னான்? நெருக்கம் நெருக்கம் அலைச்சல். அப்பொழுது உணர்ந்தவனாக, அவருடைய நெருக்கத்தை உணர்ந்தவனாக சொல்கிறான், கர்த்தாவே நீ சமீபமாக இருக்கிறீர் என்று. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 27 பவுல் சொல்கிறார், அவர் ஒருவருக்கும் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல, மிகவும் சமீபம். ஏன் சமீபமாக இருக்கிறார்? தடவையாகிலும் அவரை கண்டுகொள்ள, அவரோடு உறவில் நிற்க, அவரோடு இறுக்கத்தில் இருக்க, அவரோடு ஐக்கியத்தில் இருக்க, அவர் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதை என்று சொல்லும் பொழுது காதுகள் கேட்க நம்மோடு இருக்கிறார். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்கள் ஊற்றப்பட்டிருக்கிறது. ரோமர் 5:5. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா என்று வேதம் கேட்கிறது. 2 கொரிந்தியர் 6:19. தேவன் ஆவியாக நம்முடைய ஆவியோடு இணைந்திருக்கிறார். தேவன் எங்கேயோ அல்லங்க, நமக்குள்ளேயே இருக்கிறார். பின்ன ஏங்க இத்தனை குழப்பம், நஷ்டம், சரீர பலவீனம், புரியாத வேதனை? ஆம், இயேசு படவில் தான் இருந்தார். காற்றும் புயலும் அடிக்கவில்லையா? நாங்கள் மடிந்து போகிறோமே என்று சீசர்கள் சொல்லும் அளவுக்கு சூழ்நிலை இவர்களை தாக்கவில்லையா? மத்தேயு 8ஆம் அதிகாரம் 23-26 வரை வாசித்துக் கொள்ள. ஆதியாகமம் 39 2வது வசனத்தில் ஆவியானவர் இப்படி குறிப்பிட்டு சொல்கிறார், கர்த்தர் யோசேப்போடே இருந்தார் என்று பார்க்கிறோம். பின்ன ஏங்க அவனுக்கு அந்த சின்ன பிள்ளைக்கு அத்தனை பாடுகள், அலக்களிப்பு?
தாவீது ராஜா அபிஷேகம் பண்ணப்பட்ட 1 சாமுவேல் 16:13. அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை, தாவீதை, அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினார். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதை மேல் வந்து இறங்கி இருந்தார். கேட்டீர்களா? ரகசியமாக அபிஷேகம் பண்ணப்படவில்லை, யாவரும் அறிய பார்க்க நடந்தேறியது. பின்தான் கோலியாத்தை ஒரே கல்லில் வீழ்த்தினான். புகழின் உச்சிக்கே போனான். சரி, இவன் தான் ராஜா அடுத்து என்று இஸ்ரவேல் மக்கள் நினைத்தார்கள், பேசினார்கள். ஏனென்றால் பெலிஸ்தீனின் கைக்கு மீட்டு ரட்சித்தான். உடனே நடந்ததுங்களா? எத்தனை பாடுகள்! உயிருக்கு பயந்து, சவுல் மாமனாருக்கு பயந்து காடு காடாக, மேடு மேடாக, குகை குகையாக அவன் ஒளிந்து கொள்ளவில்லையா? அவனோடு கர்த்தர் இருந்தாரே. மக்களே, உங்களுடனே கர்த்தர் இருக்கிறார். ரெண்டு வேலைகள் உங்களுக்குள்ளே நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நடத்தினது போலவே நமக்கு. ஒன்று, அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்பதை முதல் நீங்கள் அறியவும், மற்றவர்கள் அறியவும், பிசாசு அறியவும் காரியங்களை செய்கிறார். நீங்கள் மற்றவர்களுக்கு ஜெபித்தால் காரியங்கள் நடக்கும், உடனே பதில் கிடைக்கும். உங்களுக்கு ஜெபித்தால் நடக்காது. அது என்றென்றும் அல்ல, ஆரம்பம் அப்படித்தான். உங்களோடு இருக்கிறேன் என்பதை காட்டுவார். உங்களுக்குள் கிரியை செய்கிறேன் என்பதை காட்டுவார். உங்களை கொண்டு யாராலும் செய்ய முடியாத சில பல காரியங்களை செய்து, இவள் இவள் என் பிள்ளை, நான் இவளோடு இருக்கிறேன் என்பதை காட்டுகிறார். ஏன் எல்லாருக்கும் தானே இருக்கிறார், எல்லாருக்கும் தானே இவளை காட்டலாமே. இயேசு தன் சொந்த ஊரிலும் தான் இருந்தார், சொந்த ஊரில் தான் இருந்தார். அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை என்று பார்க்கிறோமே. கர்த்தர் ஒருவரையும் ஃபோர்ஸ் பண்ணுகிற தெய்வம் அல்ல. வர விரும்பினால் என்று தான் சொன்னார். என்னை கனப்படுத்துகிற நான் கனப்படுத்துகிறேன் என்றார். அப்படி நீங்கள் அவரை என்ன கனப்படுத்தினீர்கள்? எப்படி? அவருக்கு பயந்து நடந்து வருகிறீர்கள். அவரை தேடுவதில் முதன்மை இடத்தை கொடுக்கிறீர்கள். அவரது கட்டளை அனைத்தையும் கை கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் கொண்டுள்ளீர்கள். மற்றவர்கள் உங்கள் காது பட சொல்ல வைக்கிறார். இந்த இருக்கிறேன் என்ற நாமம் உள்ளவர், இவள் இவள் தேவ மனுஷன் மனுஷி. ஆனால் அவர்கள் வாழ்வு என்னவோ அலக்களிப்பாக இருக்கிறது. தேவன் விடமாட்டார், இவர்கள் உண்மையுள்ளவர்கள் என்று மற்றவர்கள் உங்களை பற்றி சொல்ல வைப்பார். அதுதான் இருக்கிறேன் என்பவர். இது உங்களை உற்சாகப்படுத்தும், இன்னும் அவர் வழி நடக்க பலன் கொடுப்பார். ரெண்டாவது, உங்களுக்குள் கிரியை செய்து, உங்கள் எல்லைகளில் கிரியை செய்து உங்களை தமது திட்டத்திற்கும் சித்தத்திற்கும் நேராக நடத்துகிறார். இதை நான் மறுபடியும் சொல்கிறேன், மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்குள் இருப்பவர். இரண்டாவது காரியம் என்னவென்றால், உங்களை தமது திட்டத்திற்கும் தமது சித்தத்திற்கும் உங்களை பற்றிய நேராக திருப்புகிறார். அந்த ப்ராசஸ் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் என்னெல்லாமா பண்ணி கடைசியில், அப்பா உங்கள் சித்து என்னவோ அது நடக்கட்டப்பா, அந்த நிலைக்கு வந்து விட்டீர்கள். இதைத்தான் எதிர்பார்த்தோம். இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. விருதாவாக நீங்கள் உழைப்பதில்லை, விருதாவாக தேவன் உங்களை எதையும் செய்ய வைப்பதில்லை. எல்லாவற்றுக்கும் பிரயாசத்திற்கும் பிரயோஜனம் உண்டு. அவருடைய தேவனுடைய பாதையில் நடக்கிற உங்கள் பிரயாசம் வீணாகாது. நீங்களோ இது மட்டும் இருந்தால் போதும் என்று நினைக்கிறீர்கள். கர்த்தரோ உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் உயர்வில் வைத்து அழகு பார்க்க விரும்புகிறார். யோசுவா 3:7. உயர்ந்த ஒப்பற்ற மேன்மையான ஆசீர்வாதங்களுக்கும் பாடுகளும் பெரிதே, வழியும் கரடுமுரடுதான். இத்தனை காலங்களும் உங்களோடு இருந்து உங்களுக்கு புரிய வைத்து நடத்தி வந்து விட்டார். இனி நீங்கள் துதித்தால் எரிகோ போன்ற தடைகள் தரைமட்டமாகும். இவ்வளவு காலம் மண்டி ஓட்டி என்னென்னவோ பண்ணி பார்த்திருப்பீர்கள். நீங்கள் இப்படி சித்தத்திற்குள் வந்து விட்டீர்கள், நுழைந்து கொண்டீர்கள், அவருடைய சித்தத்தை இருக்க பிடித்து கொண்டீர்கள். இப்பொழுது நீங்கள் துதித்தால் சின்ன ஜெபம் பண்ணால் கூட நடக்கும். நீங்கள் தேவ பிரசன்னத்தில் இருந்தாலே போதும், யோர்தான் போன்று பிரவாகித்து வரும் தடைகள் எல்லாம் வழிவிட்டு நிற்கும். உங்களுக்கு என்று கர்த்தர் வைத்திருக்க அந்த ஒப்பற்ற கானானுக்குள் நுழையப் போகிறீர்கள். இதைத்தான் அந்த இருக்கிறேன் என்பவர் உங்களுக்குள் செய்து கொண்டிருக்கிறார். அவரது சித்தத்திற்குள் திட்டத்திற்குள் வந்துவிட்டால் எப்படித்தான் இத்தனை பிரச்சனையும் காணாமல் போய்விட்டதோ என்று நீங்களே உங்களுடைய வாழ்வை பார்த்து அதிசயப்படுவீர்கள். தாவீதைப் போல சொல்லுவீர்கள், நீர் விசாரிக்கிறதுக்கு நான் என் குடும்பம் எம்மாத்திரம் அப்பா என்று மனந்திறந்து நன்றி சொல்வீர்கள். இந்த இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களோடு இருப்பவர் இவற்றையெல்லாம் நிறைவேற்றி முடிப்பார். அப்பா, நான் இடையில் குழம்பினது உண்மைதான், நீர் நிஜமாகவே இருக்கிறீரா என்று கேட்டதும் உண்மைதான். என்ன இருந்தாலும் நீர் தேவன், நான் மனுஷன், அதுவும் திருக்கான கெடுள்ள இருதயமுள்ள மனுஷன். என்னை மன்னிக்கவும் அரவணைத்து கொள்ளும், செட்டைக்குள் வைத்து கொள்ளும், அடியான சாட்சியாய் வைத்தமைக்கு நன்றி நன்றி என்று சொல்லப் போகிறீர்கள். சீக்கிரமாக ஆசீர்வாதங்களை, உயர்வை, மேன்மையை பார்த்தபின், கண்டபின், அடைந்தபின், பெற்றபின் நன்றி சொல்வது தேவனுக்கு பிரியமில்லை. அதை காட்டிலும் எதுவும் நடக்காத போது சொல்லுங்கள். இதில்தான் அவருக்கு கொள்ளை பிரியம். செபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களோடு இருக்கிறீர், இது போதும். எது நடந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, நீர் பார்த்து கொள்வீர். நாடிய துறைமுகத்தில் கொண்டு போய் சேர்ப்பீர். அறிக்கை செய்கிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் இருப்பதே கர்த்தர் என்னோடு இருப்பதால். ஆமென். ஹல்லேலூயா.